இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள் உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புதிய டிசைன்களில் வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு ஜிஆர்டியின் தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் தள்ளுபடி வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது ஜிஆர்டி ஜுவலர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பாய் பாய் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக கை கொடுத்து வரவேறுத்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளா முதல் நாள்லேயே வந்து கையை பிடிச்ச அப்படி இருக்க ஆரம்பிச்சிருக்கு ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்தே கொஞ்சம் இருக்க ஆரம்பிச்சிருச்சு இயற்கை ஓகே நம்ம ஜெனோட ஹேண்ட் ஷேக் கொடுத்தா என்னப்போ ஆரம்பமே இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அதுக்கு காரணம் என்னன்னா நியூ இயர் அன்னைக்கே ஜப்பானில் வந்த நிலநடுக்கம் இஷிகவா அந்த தீவில் வந்து நிலநடுக்கம் கடலுக்கு கடலுக்கடியில் டோக்கியோ ஜப்பானோட தலைநகரில் இருந்து முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க அதனால் ஜப்பான் முழுக்க அந்த கடலோர பகுதிகளில் தீவிர சுனாமி எச்சரிக்கை வந்து விடப்பட்டிருந்தது குறைந்தது இருபதுலேருந்து அதிகபட்சம் முப்பது டைம் வரைக்கும் நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டுருக்குறதா சொல்கிறாங்க அந்த நாட்டில் பல்வேறு பகுதிகளில் அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஆறு அளவுக்கு ரிக்டர் பதிவாயிருக்கு இதனால் நிலநடுக்கம் ஏற்பட்டுறதுனால வந்து நிறையா சாலைகள் அதே மாதிரி ரயில்வே பாதைகள் குடிநீர் குழாய்கள் வீடுகள் எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு ஆனால் மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களை தங்க வச்சிருக்காங்க அந்த நாட்டு அரசாங்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இப்போ அரசாங்க கணக்குப்படி அவங்க தரவுகள் படி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க இந்த நிலநடுக்கத்தால சுனாமி உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிருக்காங்க அதிகபட்சமாக கிழக்கு கடற்கரை ஜப்பானோட கிழக்கு கடற்கரையில பதினாறு அடிக்கு சுனாமி அலை வந்து எழுந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க ஜப்பான்ல மட்டும் பாதிக்கல தென்கொரியா பாதிச்சிருக்கு வட கொரியாவை பாதிச்சிருக்கு ரஷ்யாவை பாதிச்சிருக்குதான் வந்து சொல்றாங்க ஆமா தென்கொரியாலயுமே லேசான சுனாமி அலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கதா தகவல் வந்திருக்கு வடகொரியாலையும் சுனாமி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க ரஷ்யாலையும் விடுத்திருக்காங்க ரஷ்யாவில் போஸ்னியாங்கிற பகுதியில் வந்து ஒரு நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் ஒரு நில அதிர்வு உணவு உணர்ந்துருக்கதா சொல்கிறாங்க தஜிகிஸ்தான் நாட்டிலையுமே நில அதிர்வு வந்து ஏற்பட்டிருக்கு நான்கு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுன்னு அதை சொல்கிறாங்க ஸோ அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் அந்த பகுதியில் வந்திருக்கு சுனாமி எச்சரிக்கையுமே இருக்கிறதுனால எல்லா அரசாங்கங்களும் மக்களை வந்து தாழ்வான பகுதியிலேருந்து மேடை நோக்கி இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் வந்து எந்த ஒரு பெரிய பாதிப்பும் தயக்கம் இல்லாம இதெல்லாம் கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் உலக மக்கள் எல்லாருமே நினைச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஜப்பான் அரசாங்கம் உடனடியாக மக்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க மக்கள் அதை ஃபாலோ பண்ணாங்க அதனால தான் ஒரு பெரிய ஆபத்துலேருந்து இப்போ ஜப்பானே வந்து தப்பிச்சிருக்கு இன்னொன்று விஷயம் என்னென்னா இன்னைக்கு ஜப்பான் ஏர்லைன்ஸ் வந்து லேண்ட் ஆகிற சமயத்தில் தீ பிடிச்சி இப்போ நானூறு பயணிகள் அந்த ஜப்பான் ஏர்லைன்ஸ்குள்ளே வந்து மாட்டிருக்காங்களாம் அடுத்தடுத்து ஜப்பானுக்கு ஒரு போராத காலம் தான் போல் சீக்கிரம் ஜப்பான் அதுலேருந்து மீண்டு வரும் ஏன்னா அவங்க வந்து பல விஷயங்களை பார்த்து அதில் ஜப்பான்னாலே நமக்கு ஜப் ஜப்பானியர்கள் அப்படின்னாலே நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு மனிதர்கள் தான் அவங்க சீக்கிரம் ஜப்பான் மீண்டு வந்துடும் ஆமாம் மற்ற நாடுகளும் மீண்டு வரணும் இன்னொரு விஷயம் இந்த தென்கொரியா பத்தி பேசும்போது தென்கொரியாவோட எதிர்கட்சி தலைவர் லீ மியூங் அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு இன்னைக்கு கலந்துகிட்டாரு அதை முடிச்சுட்டு காரை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தபோது ஒரு வயதான நபர் ஒரு அறுபத்தேழு வயது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அவர் வந்து கத்தியால அவர் கழுத்துல வந்து குத்திருக்காரு அவர் ஏன் குத்துனார் அப்படிங்கிறதுக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது அது வந்து ஆழமான காயமாக இருந்தால் கூட சுயநினைவாக அவர் இழக்கலை அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை நாங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு அதிபருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இந்த சம்பவத்துக்கு எதிர்கட்சிகளுமே வந்து இது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்கீங்கிற மாதிரி குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க தென்கொரியால இந்த நிலமன்னா வட கொரியாவுடைய அதிபர் கிம் ஜான் உன் இயர் அன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்துருக்காரு இருக்காரு ராணுவத்திற்கு உத்தரவு வந்து போட்டிருக்காரு அணு ஆயுதங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அதெல்லாம் தண்ணி இந்த வருஷத்துல ராணுவ பாதுகாப்புக்காக மூணு செய்திகளுக்கோட உடனடியான நம்ம அனுப்பணும் அப்படிங்கறது உத்தரவு வந்து ஆயத்த பணிகள் இருக்காங்களாம் காரணம் என்னன்னா ஜப்பான் தென்கொரியா அமெரிக்கா மூணு பேர் போர் உத்திகை எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க எதிராக போர் உத்தியை பாக்குறாங்க அதெல்லாம் மலாட்ட சொல்லிட்டு எங்களை சீனிங்கன்னா இந்த மூணு நடுமை இருக்காது அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காரு கிம் ஜான் இதற்கு முதல் நாளே ரெசல்யூஷன் எடுப்பாங்களா எடுக்கிறாங்க அதே மாதிரி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த போர் வரலாறு காணாத அளவுக்கு ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே ட்ரோன் தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க தொண்ணூறு ட்ரோனாக அட் டைம்னு அனுப்பியிருக்காங்க அதில் எண்பத்தேழு ட்ரோனை வந்து உக்ரைன் ராணுவ வீரர்கள் சுட்டு வீழ்த்திருக்காங்க ஆனால் மூணு ட்ரோன் மக்கள் இருக்கிற குடியிருப்பு பகுதிகளில் போய் வந்து விழுந்து தாக்குதலாம் நடத்தியிருக்கு அதில் வந்து ஒரு சிறுவன் பதினைந்து வயது சிறுவன் வந்து உயிரிழந்திருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்களாம் ஆமா இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல வந்து ஒரு டேட்டா வந்திருக்கு அதுல இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்காங்க இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அக்டோபர்ல ஆரம்பிச்சது அந்த மூணு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ள இருபத்தி மூன்றாயிரம் உயிர்கள் வந்து இந்த போர் வந்து பலி கேட்டிருக்கு அதுல ஆயிரத்தி நூறு பேர் தான் வந்து இந்த ஸ்டார்டிங்ல அக்டோபர் ஏழாம் தேதி சொன்னாங்கல்ல இந்த மாதிரி இஸ்ரேல் ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி சொச்சம் பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது அந்த நம்பர் அப்படியே தான் இருக்குது இஸ்ரேலில் உயிரிழந்தவங்களோட நம்பர் ஆனால் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் காசா பகுதியில் மட்டும் பாலஸ்தீன மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இது எங்கே போய் முடியும்னு தெரில இப்போ வேறு வந்து புது வியூகம்லாம் வகுத்திருக்கோன்னு வேறு இஸ்ரேல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் சீக்கிரம் முடியணும் அப்படிங்கிறது தான் ரெண்டு போருமே உலகமே பதட்டமாக தான் இருக்குது ஆனால் வந்து எல்லாத்துலயும் மீண்டு வருவாங்கிற நம்பிக்கையை மட்டும் நம்ம சொல்லிட்டு அடுத்த செய்திக்குள்ள போனோம் ஸ்டாலின் தான் வந்தாரு அப்படிங்கிறவங்க இன்னைக்கு மோடி தான் வந்தாரு திருச்சிக்கு தான் வந்தாரு அப்படின்ட்டு பிஜேபிக்காரங்களை ரெண்டு நாளா கையிலேயே பிடிக்க முடியல வணக்கம் மோடிஜியில ஆரம்பிச்சு என்னென்னமோ சொல்லி வரையோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதெல்லாம் தாண்டி ஸ்வச் பாரத் இன்னைக்கு காலம் ஆரம்பிச்சிருக்காரு அண்ணாமலை ஓ இவ்வளவு வருஷம் ஆரம்பிக்காம இன்னைக்கு காலையில ஏன்னா மோடி திருச்சி வராருல அதனால திருச்சியில முந்நூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் இறக்கிட்டு அப்புறத்தையும் க்ளீன் பண்ணுவன்ட்டு மாஸ்க்கு கையில் க்ளவுஸ்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தார் ஏன் மோடியெல்லாம் வந்தால் தான் நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்களா சாதாரண நாட்கள்லாம் க்ளீன் பண்ண மாட்டீங்களா அங்கே வசிக்கிறோம்லாம் உங்களுக்கு மனசனால் தெரியலையா அக்கள் மேலே எங்களுக்கு அக்கறையே இல்லைங்கன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு போல இந்த விஷயம் மூலம் அண்ணாமலாம் வேக வேகமாக க்ளீன் பண்ணி இன்ஸ்ட்ரெக்ஷனாக கொடுக்குறாரு அந்த கார்கடியில் எடு அதடு இது எடு அங்கே என்ன குப்பை இருக்கு இங்கே என்ன குப்பை இருக்குன்ட்டு இல்லை அந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அது அவங்களுக்கு தான் தெரியும் அங்கே எல்லாமே போயிட்டு அப்படியே போயிருப்பாங்க இல்ல ஆனா மோடி வராருங்கிறதுனால மத்தவங்கலாம் கிளீன் பண்ணியிருப்பாங்க அண்ணாமலை கிளம்பி போய் அந்த ஏற்பாடுகளுக்காக போயிருப்பாரு அதுக்காக சொல்றேன் எல்லாம் ஒரு நாள் கூத்தாவே இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து நடத்தினாங்கன்னா உண்மையாலே மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க இந்த ஸ்டண்ட் பண்றப்பதான் வந்து பத்தியா இது ஒரு நாள் மட்டும் தான் நீங்க பண்ணுவீங்களா யாராவது தான் பண்ணுவீங்களாங்கிற கேள்வி இருக்கா இல்லையா ஆமா மோடி மாதிரி வேற சில சின்ன பசங்கள்லாம் கெட்டா போட்டு கொண்டு போய் இருந்தாங்க அது மோடி மாதிரி கெட்ட டஃபே கொடுத்த டஃபே கொடுக்க முடியாது மோடியோட கெட்டப் என்ன கெட்டா போட்டுவாங்க சொல்லு இந்த தாடி மட்டும் வச்சுருந்தாங்க அது வந்து மற்ற காஸ்டியூம் அவங்களால போடவே முடியாது ஏன்னா அவ்வளோ காஸ்ட்யூம் வந்துருக்கார் பிரதமர் மோடி தாடி மட்டும் தான் வைக்க முடியாது வச்சோம் அவரை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த இது இல்லை ஓகே செய்திக்கு வருவோம் இன்னைக்கு வந்து திருச்சி வந்தார் வந்தோன்னே கவர்னர் முதல்ல வரவேறுத்தார் அதுக்கு பிறகு மு க ஸ்டாலின் அதுக்கு பிறகு அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள்லாம் வரவேறுத்தாங்க முதல்ல பாரதிதாசன் பள்ளிகள் எடுத்து தான் போனார் பிரதமர் மோடி அங்கே போய் சூலாம் கழட்டி விட்டுட்டு பாரதிதாசன் அந்த உருவச் சிலைக்கு மாலை மரியாதையெல்லாம் செஞ்சுட்டு மாணவர்கள் முதல்ல புகைப்படம் எடுத்துக்கொண்டாரு அதுக்கு பிறகு அந்த பிஹெச்ச்கிலாம் வாங்கியிருப்பாங்கல்ல டாக்டரேட் அவங்க கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு அதற்கு பிறகு மேடைக்கு வந்தார் மேடைக்கு வந்து பேசுறவங்க முதல்ல ஸ்டாலின் தான் பேசுனார் ஸ்டாலின் வந்து மைக்க பிடிச்ச உடனே மோடி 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 வாழ்க மோடி வாழ்கன்னு பயங்கர கோஷம் இப்போ ஒரு இடத்துல மோடியை போதும் அமைதியா இருங்க அமைதியா சொல்ல கூட யாரும் நிற்பாட்டவே இல்லை ஆனா வழக்கம் போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆரம்பிச்சாரு அதுல பாரத பிரதமர்னு சொன்னாங்க உடனே சோசியல் மீடியா எடுத்து போட்டு பாத்தீங்கன்னா எப்பயுமே ஸ்டாலின் வந்து ஒன்றிய பிரதமர் தான் சொல்லுவாரு இப்ப பாரத பிரதமர்னு சொல்லியிருக்காரு ஸ்டாண்டா மாற்றிட்டாங்க பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் ஸ்டாலின் எப்பயுமே பாரத பிரதமர் தான் சொல்லியிருக்காரு ஆமா இந்திய பிரதமர்னு சொல்லுவாரு அது முன்னாடியும் சொல்லி பெரிய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஆனால் அவங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க இங்கே இருந்து அந்த கடைசி எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது பாருங்க திரும்ப சேர் கிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க ஆனால் முன்னாடி ஃபுல்லாக கூட்டம் இருந்தது மோடி மோடின்னு கத்துனாங்க எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பாஜக நிர்வாகிகளையும் இறங்கிட்டாங்க வாழங்க அதனால வந்து சவுண்டு போட்டுட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் வந்து அந்த திரு திருச்சி விமான நிலையத்தை வந்து அந்த பன்னாட்டு முனை என்ன பேசினார் முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன பேசுனார்னா அங்கே வந்து இந்த மாதிரி மாநில உரிமைகளை வந்து நிலைநாட்டுறதும் மாநிலங்களுக்கான கோரிக்கைகளை கேட்குறதும் வந்து ஒரு அரசியல் முழக்கமாக நீங்கள் பார்க்கக்கூடாது மக்களுக்கான முழக்கம் அப்படிங்கிறத பிரதமரை வச்சுட்டே சொல்லிட்டு அது நிவாரண நிதியை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு அதே மாதிரி மதுரையை வந்து பன்னாட்டு விமானமாக நீங்க மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு அதுதான் பிரதமர் மோடி பதிலே சொல்லியிருக்காரு இதுவரை இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பத்து ஆண்டுகளில் மூணு மடங்கு தமிழ்நாட்டு அதிகமா நாங்க நிதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டிருக்காரு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு மூன்று மடங்கு அதிகமா கொடுத்துருக்காங்களாம் ரயில்வே திட்டங்களுக்கு ரெண்டரை மடங்கு அதிகமா கொடுத்துருக்காங்களாம் அதெல்லாம் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்கறத வந்து அந்த ரயில்வே திட்டங்கள் செல்ஃபி பாயிண்ட் பார்த்தேன் கொடுத்துருக்காரு அதே மாதிரி பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம் மூலமாக இந்தியாவோட வளர்ச்சியில தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து காண முடிஞ்சுக்கிட்டே இருக்கு எப்போதும் தமிழ்நாட்டு வருகிறோனோ அப்போதெல்லாம் புதிய சக்தியை வந்து அவர் கிட்ட நிரப்பிக்கிட்டு தான் போறாரு அவர் ஓ இங்க நிரப்பிட்டு போய் தான் அங்க இறக்குறாரா ஜி தான் இறக்கிட்டு இருக்காரு ஆமா அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு முக்கியமா அந்த திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் இருபதாயிரம் கோடி மதிப்பான திட்டங்களையும் வந்து தொடங்கி வச்சிருக்காரு ஆமாம் அதில் என்னென்னா அந்த இருபதாயிரம் கோடி திட்டம் இருக்குது அதில் கிட்டத்தட்ட சுமார் ஒன்பதாயிரம் கோடிக்கு வந்து அந்த எரிவாயு திட்டங்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு பெட்ரோலியம் இயற்கை சார்ந்த எரிவாயு ஏற்கனவே அந்த டெல்டா பகுதிகளில் விவசாய நிலங்களை அழிக்கிறாங்க இந்த எரிவாயு எடுத்துன்னு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இப்போ வந்து திரும்ப இந்தியன் ஆயில் நிறுவனம் இந்துஸ்தான் ஆயில் நிறுவனம் அந்த மத்திய அரசு நிறுவனங்கள் இங்கே எண்ணூரில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம் அதுக்கான ஒரு ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான திட்டத்தை திரும்ப தொடங்கி வச்சுட்டு போயிருக்காரு டெல்டா சும்மா ம் இங்கே வந்து ஒன்றும் கொந்தளிக்கலை ஆனால் வந்து நிறைய டேட்டாஸ்லாம் அவரும் சொல்லிட்டு இருந்தார் அவர் ஜி மட்டும் தான் சொல்லுவாரா நானும் சொல்றேன்னு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேசும்போது டாப் ஹண்ட்ரட் பொறியியல் கல்லூரியில் இவ்வளவு வந்து அதிகம் நம்ம தான் மருத்துவக் கல்லூரியில் நம்ம தான் யூனிவர்சிட்டிஸில் நம்ம தான் சொல்லி தமிழ்நாடோட பெருமைகளை அவரும் அடுக்கிட்டு இருந்தார் இன்றைக்கி சுமூகமாக முடிஞ்சிருக்கு அந்த விழா கிளம்பி போயிருக்காரு லட்சத்தீவுக்கு பிரதமர் மோடி அந்த விமான நிலையத்தையும் திறந்து வச்சிருக்காங்க திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வந்து விமான நிலையத்தில் என்னென்ன புதுமைகள் இருக்குன்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு விளக்கிகிட்டு இருந்தார் இன்னொரு விஷயமே பிரதமர் மோடி வந்து இந்த டாஸ்க்கு கொடுப்பார்ல ஏற்கனவே அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி யார் ராமர் கோயிலுக்கு பொதுமக்கள் வர வேணாம் பாதுகாப்பு எல்லாம் ஏற்படும் அதனால வீட்டிலேயே விளக்கு ஏத்துங்கன்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாரு இப்போ இன்னொரு டாஸ்கோட வந்திருக்காரு அந்த நமோ ஆப் இருக்குல்ல அதை எல்லாரும் டவுன்லோட் பண்ணி அதுல ஒரு சர்வே நான் நடத்துறேன் ஜன் மண் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு அதுல வந்து இந்த பத்தாண்டுகளில் பல்வேறு துறைகள்ல நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் இந்தியா அதை பத்தின உங்க கருத்துக்கெல்லாம் அந்த கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க இவங்களை எப்படி மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்து சிந்திச்சா கூட பரவாயில்ல வேற ஏதாவது முடிவெடுத்துட்டாங்கன்னா அப்படி தமிழ்நாடு வேறதா முடிவெடுத்துட்டாங்கன்னா கேம்பெயினு தான் சொல்றேன் பா வீடு வீடா அவங்களை வந்து போக்கஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நம்ம வேலை கட்டு போயிடும் அப்படி சொல்றாங்க அப்படிதான் ஒரு ஜனநாயக நாடுதானே இந்தியா அதனால நம்புறோம்ல உம் நான் நம்புறேன் நீங்க எல்லாரும் நம்புவாங்கன்னு நினைக்கிறேன் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுகவினர் சிலர் அட்ராசிட்டியில் ஆரம்பித்தாங்க பொதுமக்களை இடீரெல்லாம் பண்ணாங்க அடிவடி அடி பண்ணுறது வம்புலிக்கிறதுலாம் மட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இப்போ இந்த வருஷம் ஒரு படி மேலே போய் இன்ஸ்பெக்டரையே வந்து தாக்குற அளவுக்கு வந்து முன்னேறியிருக்காங்க இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா திருவண்ணாமலையில் நடந்திருக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆருத்ரா தரிசனம் தமிழ்நாடு முழுக்க சிவன் கோயிலில் நடந்தது ரொம்ப கோலாகலமாக அது நடந்தது பக்தர்கள் தரிசனம் பண்ணாங்க சில கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அதனால் பாதுகாப்பு பணியில் காவல்துறையிலாம் இருந்தாங்க அதே தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்க வந்தவாசி மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் காந்திமதி அவங்க வந்து பாதுகாப்பு பணியில் இருந்துகிட்ருக்கப்போ ஸ்ரீதரனுடைய ஒய்ஃப் இவர் ஸ்ரீதரன் யாருன்னா திருவண்ணாமலையுடைய முன்னாள் நகராட்சி தலைவர் இப்போ திமுகவுடைய செயற்குழு உறுப்பினர் இந்த ஸ்ரீதரனுடைய ஒய்ஃபு சிவசங்கரி அவங்க வந்து முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க ஆனால் மறைச்சு நின்று கும்பிட்டுருந்துருக்காங்க போல தெரியுது அதனால் இன்ஸ்பெக்டர் காந்திமதி என்ன பண்ணாங்க சிவசங்கரே கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கன்னு சொல்லிட்டு நகர்த்தி விட்டுருக்காங்க உடனே என் ஒய்ஃப் மேலே கை வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதரன் அந்த இடத்துலயே கோயில்னு கூட பார்க்காம அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் மேலேயே தாக்குதல் நடத்தியிருக்கார் தாண்டி திமுகவினர் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தம் மூணு பேர் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க இல்லை கோயில் நிர்வாகி ரமேஷ்னு ஒருத்தர் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு மக்கள் ம பணியில் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு வர இன்ஸ்பெக்டருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்போ என்னன்னா நான்கு பிரிவுகளை வழக்கெல்லாம் போட்டுருக்காங்க ஆனால் கூட இது வரைக்கும் எந்த கைதையுமே நடக்கவே கிடையாது கேட்டால் அமைச்சர்களுடைய செல்வாக்கங்களோட தப்பிச்சுக்கிட்டு இருக்காராம் அந்த ஸ்ரீதரன் ஓகே வழக்கு மட்டும் பேருக்கு போட்டிருக்காங்க இன்னும் கைது பண்ணல இப்ப இப்ப ஒரு இன்ஸ்பெக்டரா பெண் இத்தனையோ பெண் இன்ஸ்பெக்டர் மேலே தாக்குதல் வந்து நடத்திட்டு இருக்காங்க இவங்க வந்து பெண்களுக்கான மாடலாம் திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு தான் வந்து இருக்கு காவல்துறை மந்திரியுமே அவரு தான் இப்போ அவர் மேலே தாக்குதல் நடத்திருந்தது காவல்துறை மந்திரி மேலே தாக்கல் நடத்துகிற மாதிரி தானே ம் ஆமாம் செயற்குழு உறுப்பினருங்கிற பதவியில் இருக்கிறதுனால காப்பாத்துறாங்க தான் அந்த பகுதியில் எல்லாரும் சொல்றாங்க ஏற்கனவே வந்து காவல்துறை சிறப்பாக செயல்படுதுன்னெலாம் சான்றிதழ் கொடுத்தாரு இப்போ காவல்துறைக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் முதல்வர் இப்போ என்னன்னா காந்திமதி மனோ வந்து லீவ் போட்டு கிளம்பி போயிருவாங்களா அவங்க விடுமுறையில் வந்து கிளம்பி போயிருக்கிறதா சொல்கிறாங்க இப்படி இருந்தா அப்புறம் வந்து எப்படி இப்ப பொதுமக்கள் முன்னாடியே ஒரு இன்ஸ்பெக்டர் அடிக்கிறவங்க நாளை வந்து பொதுமக்களே அடிக்க மாட்டாங்கன்னா நிச்சயம் இருக்கு இவருதான் சொன்னாரா நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்ட்டு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு கட்சியாருமே நடவடிக்கை எடுத்தாரா அதுக்கப்புறம் பல சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்துருச்சு இப்போ மட்டும்தான் இருந்துச்சுன்னா செயல் ஒண்ணுமே இல்லைன்னா அவர் எப்படி பயப்படுவாங்க கட்சிக்காரங்க இன்னும் மேல மேலதான் போயிட்டு இருப்பாங்க அடுத்து என்ன எஸ்பி மேல கவி வைப்பாங்களா அடுத்து என்ன டிஜிபி மேம் கவி வைப்பாங்களா கட்சிக்காரங்க அப்பயும் வேடிக்கை பார்த்திருப்பாங்களா இவங்க காவல்துறையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் ஆனா இந்த புத்தாண்டில் தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க சென்னையில் ஏன்னா சென்னையில் இந்த ரேஷ் டிரைவிங் நிறைய இருக்கும் நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சுன்னா போதும் வீலிங் பண்றது என்ன பொதுமக்களை பயமுறுத்துற மாதிரி சில பேர் சில இளைஞர்கள்லாம் போயிட்டு இருந்துட்டு இருப்பாங்க கடைசியில் அவங்களே விபத்தில் சிக்கி உயிரிழப்பு வந்து ஏற்பட்டு இருக்கோம் தொடர்ந்து பல வருடம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஆனா இந்த வருடம் ஒரு உயிரிழப்பு கூட இல்லாம தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப சிறப்பா வந்து செயல்பட்டு இருக்காங்க முக்கியமா மெரினா அந்த கடற்கரை சாலையில அடைச்சிட்டாங்க வந்து போக முடியாத அளவுக்கு எல்லாமே பாதுகாப்பில இருந்தாங்க பாதுகாப்பு ஆனா என்னன்னா அந்த உத்தண்டி போன்ற அந்த கடற்கரை ஒட்டி இருக்கிற ரெசார்ட்ல சில பேர் தங்குவாங்க வந்து கடல்ல குளிக்க போறேன்னு போய் பெரிய அலையில சிக்கி நிறைய மென்பு பொறியாளர்கள் எல்லாம் வந்து இறந்திருக்காங்க ரெண்டு மூணு பேர் உத்தண்டியில இருந்திருக்காங்க அதே மாதிரி இந்த சைடு மெரினா சைடு ஒருத்தர் வந்து இறந்துருக்குறதா சொல்றாங்க ஆமாம் இன்னொரு பக்கம் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அதை பற்றின ஒரு அறிவிப்புமே இந்த வருஷம் இந்த இன்னைக்கு வந்திருக்குது நம்ம நேர் கூட ஒருத்தர் நேற்று அந்த ஐபிஎஸ் நம்பரில் கேட்டிருந்தாரு இவ்வளோ தூரம் இருந்து கிளாம்பாக்கம் வரதே ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது இப்போ கட்டணம் குறைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு குறைப்போம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க என்னோடய எதிர்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு இங்கே ம் முப்பது கிலோமீட்டர் போனா நாங்க ஊருக்கே போயிருவோம் இங்கிருந்து நாங்க ஊருக்கு போறதுக்கே இன்னொரு டெஸ்டினேஷன் போய் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுமா அது பெரிய உளைச்சலா தான் இருக்குன்னு எல்லாம் நெகட்டிவா கொடுத்துட்டு இருந்தாங்க அதுக்கு தமிழ்நாடு அரசுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா முதல்ல கோயம்பேடு ஆரம்பிக்கப்பட்டப்பையும் வட சென்னைக்காரங்க எல்லாம் எப்படி அவ்வளவு தூரம் வருவாங்கன்னா எழுந்தது அதுக்குள்ள பழகிட்டோம்ல அது மாதிரி இதுவும் பழகிடும் அப்படிங்கிறாங்க ஆமா முன்னாடி இங்க பாரிஸ்ல இருந்தது இப்ப கோயம்பேடு மாத்தினாங்க இப்போ கிளாம்பாக்கத்துக்கு மாத்திருவாங்க அடுத்து அப்படியே திருச்சிக்கு மாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல செங்கல்பட்டு விழுப்புரம் விழுப்புரம் அப்படியே திருச்சிக்கு சரி இங்கிருச்சி வரைக்கும் சார் சார் திருச்சி அப்படின்னு சொல்லிக்கலாம் ஆனா வந்து இது தொலைநோக்கு பார்வையோடன்றாங்க போக போக தெரியும் இந்த பொங்கலுக்கு அப்புறம் நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இன்னொரு விஷயம் வந்து நாளையில இருந்து வந்து புத்தக கண்காட்சி சென்னை புத்தக கண்காட்சி தொடங்குது ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரையும் நடக்க போகுது நாளைக்கு முதல்வர் வந்து திறந்து வைக்கிறாரு அதை தொடங்கி வைக்கிறாரு ஆமா முதல்வர் ஃபுல்லா ஃபங்க்ஷன்லேயே தான் இருக்காரு நேற்று வந்து மகா கவிதை வைரமுத்துடைய புத்தக வெளியீட்டில் கலந்துகிட்டாரு பாய்ச்சதும் அவங்க கலந்துகிட்டாங்க கமல்ஹாசன் கலந்துகிட்டாரு முதலமைச்சரும் பேசியிருந்தாரு கட்டளை எல்லாம் போட்டிருந்தாரு கலைஞரை பற்றி நீங்கள் கவிதை புக்கை வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரியோட வாழ்க்கை வரலாறு வச்சு அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து பிஎம் கூட ஃபங்க்ஷன் நாளைக்கு வந்து புத்தகம் வெளியீடு தொடர்ச்சியாக பயணத்திலே இருக்கிற அவரோட உடல்நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் வந்து செலுத்தணும் நேற்று நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்ப உட்காரதாகட்டும் இருக்கட்டும் நிற்கிறதா இருக்கட்டும் கொஞ்சம் உடல் சோர்வு அதில் வந்து தெரிஞ்சது நிச்சயம் உடல்நலத்தில் கவனம் கொள்ளணும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்கு பிறகு வெளி மாநிலத்துக்கு போனோம் அப்படின்னா என்னது மாப்பி மா மத்திய பிரதேஷில் வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்து லாரி ஓட்டுநர்கள் பஸ் ஓட்டுநர்கள்லாம் நடத்திகிட்டு இருக்காங்க மத்திய பிரதேஷ் மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் குஜராத்லேயும் அங்கங்கே நடக்குது இது இந்தியா தல்விய போராட்டம்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் வட மாநிலங்களில் நிறைய இடங்களில் நடந்துகிட்ருக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த பாரதிய நியாய சங்கிதா அப்படின்னு ஒரு குற்றவியல் சட்டத்தை மாற்றுறாங்கல்ல அதில் இந்த ஹிட் அண்ட் ட்ரைதாவா சங்கீதா இல்லையா சங்கிதா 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 சரி சரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது முதல்ல அவங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்போ நம்ம பண்ணுவோம் பண்ணட்டும் அதுதான் வந்துட்டு என்ன அதில்னா இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதில் என்னென்னா பத்தாண்டுகள் சிறை ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஓட்டுநருக்கு பத்தாண்டுகள் சிறை ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் அவரே கட்டணும் அப்படிங்கிறது வந்து அந்த இதில் சொல்லியிருக்காங்க இது ரொம்ப கடுமையான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓட்டுநர்கள்லாம் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒன்றாம் தேதி ஆரம்பித்தது இன்னைக்கு நாளைக்கும் நாங்கள் மூன்று நாட்கள் போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இதனால் இதனால வந்து சில அந்த வட மாநிலங்களில் சில இடங்களில் வந்து பெட்ரோல் பங்குகள்லாம் மூடப்பட்டிருக்கு ஏன்னா பெட்ரோலே வல்ல தானே வரணும் அது வல்ல அப்புறம் சில சரக்குகள் கூட வர வேண்டியது பொருட்கள்லாம் வந்து வராமல் இருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க ஸோ இது பெருசாகுமா ஏன்னா மூன்று நாட்களுக்கு பிறகு முடிவெடுக்கலனா நாங்கள் இன்னும் தீவிரப்படுத்துவோம் தான் சொல்லியிருக்காங்க ராகுல் காந்தியுமே வந்து ஓட்டுநர்களை இந்த அரசாங்கம் கண்டுக்கலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு இன்னும் அவரும் லார்டு இவ்வளோ பயணம் செஞ்சார் ஆமாம் ஹரியானாலலாம் போயிருந்தார் ஸோ வந்து அதெல்லாம் நடந்திருக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் மணிப்பூர் கலவரம் போன ஆண்டு தொடங்கினது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சாலும் அங்கங்கே வன்முறை இருந்துட்டு தான் இருந்தது இப்போ நேற்று புத்தாண்டு அன்னைக்கு தௌபல் அப்படிங்கிற அந்த பகுதியில் வந்து நான்கு பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க யாரை சுட்டு கொன்னாங்க அதை யார் பண்ணது அப்படிங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கல மர்ம நபர்கள் தான் இருக்காங்க அவங்க கையில் ஆனால் துப்பாக்கிலாம் இருந்திருக்கு ஸோ இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து ஆயுதங்கள் இருக்குது அதனால் வன்முறை இன்னும் பெருசாகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இந்த மாவட்டத்துல இருந்து பக்கத்து மாவட்டமான பிஷ்ணுபூர் இம்பால் வரை இந்த கலவரம் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு அதனால் ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு முதற்கட்டமாக இது போட்டிருக்காங்க ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க முதல்ல விளக்கேற்ற டாஸ்க்கு தான் கொடுக்குறாங்க முதல்ல காவல்துறைக்கு அந்த மாநிலத்துக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கலாம் பிரதமர் மோடி அதை பண்ண மாட்டேங்கிறாரு பேசவே மாட்டேங்கிறாரு பேசவே மாட்டேங்கிறாரு ஆனால் அடக்கிறதுக்கு ஏதாவது பண்ணனும் அவங்களும் புத்தாண்டு விடுமுறை முடிந்து விட்டது மீண்டும் வேலை வேலை என்று ஓட வேண்டும் என்பதை உணர்கிறான் வீரன் இதுக்கு பேர் என்ன கம்ப்யூட்டர் சாம்பிராணி கம்ப்யூட்டர் இதுக்கும் என்ன சம்பந்தம் ஒன்றும் இல்லை போலீஸ்காரர் துரத்தும் போது தப்பி ஓடாம எதுக்கு நீயா வந்து மாட்டிக்கிட்ட திருடன் பாரதிய நியாய சங்கிதான் ஏதோ ஒண்ணு வாயில நுழையாத கஷ்டப்பட்டு சொன்னாரு எனக்கே பாவமா போச்சு எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க ஜி ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்க மத்திய அரசு முன்னுரிமை கொடுக்கிறது பிரதமர் மோடி நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா ஏழை தாயின் மகனுக்கு அதிகாரம் அளிக்கத்தான் முன்னுரிமை கொடுக்கிற மாதிரி இருக்குதே அரசியல் இதெல்லாம் அவார்டு யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கலாம் ஜி இங்கே வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு அவரை கௌரவப்படுத்துகிற வகையில் ஏதாவது விருது இருக்கா கௌரவப்படுத்துகிற வகையில் கொடுத்தோமோ நம்ம இங்கே ஷோ நடத்திக்கிட்டு அதானே யார் மேலே தவறு இருக்கோ குற்றம் இருக்கோ அதை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறதா இந்த ஷோ எல்லாத்துக்கும் பாராட்டு பத்திரம் வாசிட்டு போகிறது கிடையாது சில இடங்கள் பாராட்ட நேரத்தில் பாராட்டுவோம் பட் அவார்டுங்கிறது எதுக்கு அவங்க பண்ணுற தவறுகள்லாம் சுட்டி காட்டுறதுன்னு அவார்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு யார் தவறு பண்ணிருக்காங்க எப்படி தவறு யார் பண்ணியிருக்காங்க இங்கே முக ஸ்டாலின் அவரேதான் ஒரு துறைய்கீழ ஒரு பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை புடிச்சு ஜெயில போட வேண்டியதானே ஸ்ரீதரன் செயற்குழு உறுப்பினர நீங்க வெற்றுவீங்களா அதானே முன்னாள் நகராட்சி தலைவர்னா போலீஸ்காரன் கூட அடிப்பாங்களா அவங்க என்ன நியாயம் இது ஐடி ரெய்டு வந்தப்போ ஐடி ஆஃபீஸஸே அடித்தோம் இதெல்லாம் எங்களுக்கு சிம்பிள்ங்கிற மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் வந்து இதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு முதல்வர் வந்து அடக்கணும் அவர் இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் பாஸ் அப்படின்னு கொடுத்துடலாம் அவர் தான் நமக்கு பாஸ் இங்கே தமிழ்நாட்டுக்கு முதல்வர் அவர் இதையும் கொஞ்சம் பாருங்கள் பாஸ் அப்படின்னு விருது கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி